நெல்லையில் ஐடி ஊழியர் கவின் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியான சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோர் இன்று நெல்லை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், இதுகுறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. கடந்த ஜூலை 27ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் கேடிஸ் நகர் அருகே இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் வழக்கு தொடர்பாக இன்று இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதக்கூடிய சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சப் இன்ஸ்பெக்டராக இருந்து தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சரவணன் என்ற இருவருமே தற்பொழுது நெல்லை மாவட்ட குற்றவியல் இரண்டாம் நீதிமன்றத்தில் இன்னும் சற்று நேரத்தில் ஆஜர்படுத்த இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே கவின் உடலை வாங்க மறுத்து தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் பல கட்ட போராட்டங்கள் நடைபெற்றது. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய சரவணன் மற்றும் அவரது மனைவி என்று சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணகுமாரி இருவரையும் கைது செய்தால் மட்டுமே உடலை வாங்குவோம் என்று கூறியிருந்தார்கள். தற்பொழுது சரவணன் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து வந்த சரவணன் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய சுர்ஜித்தும் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இருவரையும் தற்பொழுது நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக பாளையங்கோட்டை சிறையிலிருந்து போலீசார் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு இன்னும் சற்று நேரத்தில் நெல்லை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்த வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் இங்கே நேரிலே காணலாம். தமிழகத்தை உலுக்கிய மிக முக்கிய வழக்குகளில் ஒன்றாக பார்க்கப்படக்கூடிய இந்த ஆணவ படுகொலை வழக்கு இன்னும் சற்று நேரத்தில் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக இன்று நீதிமன்றத்திற்கு வரக்கூடிய அனைத்து பொதுமக்களையும் முழுமையாக பரிசோதனை செய்த பிறகே உள்ளே அனுமதிக்கிறார்கள். சுர்ஜித் வழக்கு இன்று விசாரணைக்கு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் மாவட்ட நீதிமன்றம் முன்பு பலத்த போலீஸ் பாதுகாப்பு குவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் ஒரு பலத்த போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வரக்கூடிய அனைத்து பொதுமக்களின் பைகளையும் ஆவணங்களையும் முறையாக பரிசோதனை செய்த பிறகே போலீசார் உள்ளே அனுமதிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் இங்கு காண முடிகிறது. நெல்லை மாநகர காவல்துறை சார்பாக நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் மட்டும் சுமார் 30க்கும் மேற்பட்ட போலீசார் ஒரு பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வரக்கூடிய சூழல்ல 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விடுக்கப்பட்டிருந்தது. அந்த 15 நாட்கள் நீதிமன்ற காவலுக்கு பிறகாக இன்று நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை என்று சொல்லக்கூடிய சரவணன் இருவரையும் போலீசார் ஒரு பலத்த போலீஸ் பாதுகாப்போடு இன்னும் சற்று நேரத்தில் நீதிமன்றத்திற்கு அழைத்து வர இருக்கிறார்கள். நாம் தற்போது அந்த காட்சிகளை இங்கு நேரிலே காணலாம். நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தின் முன்பாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்று வழக்கு விசாரணைக்காக இங்கு வரக்கூடிய பொதுமக்களாக இருக்கட்டும், அலுவலக பணியாளர்களாக இருக்கட்டும், அனைவருமே முழுமையான பரிசோதனை செய்த பிறகே உள்ளே அனுமதிக்கிறார்கள். சரியாக இன்று காலை 11 மணி அளவில் சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் இருவருமே நெல்லை நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு வர இருக்கிறாங்க. முதலாவது ஹியரிங் முடிந்த பிறகாக இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை என்பது என்ன என்பது குறித்து நீதிபதியின் உத்தரவுக்கு பிறகே முழுமையான விவரம் வெளியே தெரிய வரும். பராசக்தி.
சரவணன், தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்கள். மதுரையின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் செல்லூர் கண்மாய் மற்றும் பரத் கண்மாய் கழிவுகள் கலந்தும் குப்பைகள் கொட்டியும் காணப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றி கண்மாயை சுத்தப்படுத்தும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. மதுரை மாநகரின் முக்கிய நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய மதுரை செல்லூர் கண்மாய் பகுதியில் தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். சுமார் 230 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த கண்மாய் இந்த பகுதியை வந்து நம்ம பார்க்கலாம். நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் காட்டிக் கொண்டிருக்கிறார். கடந்த ஆண்டு அந்த மழை காலத்தின் போது இந்த பகுதி இந்த கண்மாய் வந்து முறையாக தூர்வாரி ஆகாய தாமரைகளை அகற்றி மற்றும் அதே போன்று அந்த கரைகளில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றி கழிவுநீர் கலப்பதை தடுத்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட தமிழக அரசு எடுக்காததன் காரணமாக இந்த செல்லூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் வந்து வெள்ள நீரில் மூழ்கி பெரும் பாதிப்பை சந்தித்து வந்தது. இதனைத் தொடர்ந்து பார்த்தோம் என்றால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த பகுதியின் வந்து இந்த கண்மாயை தூர்வாரி அந்த கரைகளை அகலப்படுத்துவது மற்றும் அந்த கான்கிரீட் கால்வாய்கள் அமைப்பதற்காக இப்போ சுமார் 15 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதற்கான பணிகள் விரைவாக நடக்கும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அந்த கண்மாயில் தற்போதைய நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அறிவிப்பு வெளியிட்டு சுமார் 9-10 மாதங்களை கடந்த நிலையில்தான் இந்த கண்மாய் பகுதியில் நாம் இருக்கிறோம். இன்னும் ஓரிரு அந்த மாதங்களில் வந்து இந்த மழைக்காலம் தொடங்குவ உள்ள நிலையில் இந்த பகுதியில் வந்து அதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளையும் இந்த தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக மதுரை மாநகராட்சி நிர்வாகம், பொதுப்பணித்துறை அந்த கண்மாயை தூர்வாருவது மற்றும் அந்த ஆக்கிரமிப்பு பகுதிகளை வந்து அகற்றுவது போன்ற எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளவில்லை. இந்த காட்சிகளை பார்க்கலாம். இந்த பகுதி வந்து அந்த கதவணை அந்த தடுப்பணை கட்டப்பட்ட பகுதியாக இருக்கக்கூடியது. இந்த பகுதி இவ்வளவு மேடாக இருக்கக்கூடிய அந்த நிலையில்தான் இந்த காட்சிகள் பார்க்கிறோம். அந்த வெள்ளங்கள் மழை மற்றும் அந்த மழை நீர் தேங்கி வெள்ளங்கள் ஏற்பட்டால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகள் மிகுந்த பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய நிலை இருக்கும். கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் அது போன்ற பாதிப்புகள் ஏற்படாத வகையில் சம்பந்தப்பட்ட மதுரை மாநகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை உரிய நடவடிக்கை விரைவாக எடுக்க வேண்டும். இது குறித்து பேசுவதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த சங்கர் பாண்டியன் நம்முடன் இருக்கிறார். அவரிடமே கேட்கலாம். இப்போ அரசு வந்து இந்த பகுதி இந்த கண்மாயை வந்து தூர்வாடுறதுக்கு பணம் ஒதுக்கீடு செஞ்சாங்க, அது போதுமானதாக இருக்கா? அந்த பணிகள் வந்து இப்போ தற்போதைய நிலை என்னவா இருக்குங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செல்லூர் கண்மாய் இது வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் வாழுகின்ற பகுதி, நிலத்தடி நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய இந்த கண்மாய் இப்போ அரசு வந்து ஒரு 15 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து தூர்வாருவதற்கு ஒதுக்கவில்லை. இந்த எதுக்காக இது ஒதுக்கியிருக்காங்கன்னா, ஒரு கண்டென்ட் கால்வாய் மூடிய கான்கிரீட் கால்வாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. 290 மீட்டர் நீளமும் ஒரு 4 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு கால்வாய் கட்டுறதுக்கு அந்த நிதி ஒதுக்கியிருக்காங்க. தூர்வாருவதற்கு நிதி ஒதுக்கவில்லை. கடந்த ஒரு 8 மாதங்களுக்கு போன வருடம் பார்த்தீங்கன்னா மழை இதனால வெள்ளம் ஏற்பட்டு எங்கள் செல்லூர் பகுதி முழுவதும் வெள்ளம் வந்துருச்சு. அப்போ உடனடியாக எங்களுடைய கோரிக்கை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பந்தல்குடி கால்வாய் தான். அந்த கால்வாய் தான் மழைநீர் செல்லூர் கண்மாய் உபரி நீர் வெளியேறுகின்ற அந்த கால்வாயை தூர்வாரி இதை வந்து கால்வாய் கட்டணும் தான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் அரசாங்கம் உடனடியாக மழை நீர் வந்துருச்சு, மக்களுடைய போராட்டம் அங்கங்கே பண்ணோடனே உடனடியாக மக்களை வந்து சமாதானப்படுத்துவதற்கு ஒரு 15 கோடியை ஒதுக்கி ஒரு சிறிய அளவு தான் அந்த கால்வாய் கட்டியிருக்காங்க. இந்த கால்வா வந்து இப்போ பணி நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து மிகவும் மந்தமான நிலையில இந்த பணி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது நாங்கள் என்ன சொல்ல வரோம், 120 கோடி செலவாகும் இந்த பந்தல்குடி கால்வா. இதை நீங்கள் கட்டினீங்கன்னா தான் எங்களுக்கு வெளில வராமல் இந்த மக்களுக்கு தடுக்க முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் மக்களுடைய உடனே அவங்களுடைய இதை பண்ணணும்னு சொல்றதுக்காக இந்த ஒரு 15 கோடி ஒதுக்கி தாமதமாக வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் கண்மாய் வந்து கிட்டத்தட்ட தூர்வாரி பல வருடங்கள் ஆகிப்போச்சு. இன்னைக்கு பாருங்க இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி இருக்கிற தண்ணியை பூராமே வெளியே கடத்தி விட்டாங்க, சற்று அமைக்கிறோம்னு சொல்லி. இப்போ அடுத்து மழைக்காலம் வந்துருச்சு. மழைக்காலம் வந்துருச்சுன்னா உடனடியாக என்ன செய்யணும், இந்த ஒரு 10 மாதத்துக்குள்ள இந்த வேலையை முடிச்சிருக்கலாம். மிகவும் மந்தமாக இந்த வேலை நடைபெற்றுட்டு இருக்கு. மழைக்காலம் வந்துருச்சு, இந்த மழை நீரை சேமிக்கணும். அப்போ மழை நீரை சேமிக்கணும்னா என்ன பண்ணணும், இதை வந்து இன்னும் வேலை முடியாமல் இருக்கு. எனவே மழைக்காலம் தொடங்குவதற்கு முன் உடனடியாக அரசு கவனம் செலுத்தி செல்லூர் கண்மாயில் நீர் நிரப்புவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் மழை வெள்ள பாதிப்பு வராமல் தடுக்கணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
கண்டிப்பாக இதே போன்று இதே பகுதியைச் சேர்ந்த அபுபக்கர் என்பவர் நம்மிடம் இருக்கிறாரு, அவரிடமே கேட்கலாம். இப்போ இந்த கண்மாய் வந்து கடந்த காலங்களில் வந்து 230 ஏக்கர் பரப்பளவுக்கு இருந்துச்சு. இப்போ வந்து கண்மாயோட பரப்பளவு சுருங்கிக்கிட்டே வருது. அதே போன்று இந்த பகுதியில் செல்லக்கூடிய பந்தல்குடி கால்வாய், இந்த கால்வாய்களும் பரப்பளவும் சுருங்கிக்கிட்டே வருது. இதனால் என்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறீங்க? இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுறதுக்கு அரசுக்கு எது மனுக்கள் எதுவும் கொடுத்துருக்கா? எது போராட்டங்கள் எதுவும் நடத்திருக்கீங்களா?
சார், இது வந்து செல்லூர் கண்மா 230 ஏக்கர் பரப்பளவு கொண்ட செல்லூர் கண்மா. ஆனால் இன்றைக்கி நாளுக்கு நாள் நாளடைவில் பார்த்தீங்கன்னா சுருங்கிக்கிட்டே வருது. சுருங்கிட்டு வர்றது ஏன் சுருங்கிட்டு வருதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எதையுமே அரசு அதிகாரினா பொதுப்பணி தான், தமிழ்நாடு அரசு, மாவட்ட நிர்வாகம், பொதுப்பணித்துறை, மதுரை மாநகராட்சி எதையுமே கண்டுக்கிற மாட்டேங்குது. 230 ஏக்கர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் மேடாக தான் இருக்கும். கண்மாயை இது வரைக்கும் தூர்வாரலை, ஆழப்படுத்தலை. கண்மாயை தூர்வாரி ஆழப்படுத்திருந்தால் தண்ணீரை தேக்கலாம். தண்ணீரை தேக்காமல் போன வருடம் வந்து மழை வந்துச்சுன்னு என்ன செய்கிறாங்க, உடனே செல்லூர் கண்மாயை சற்று அமைச்சு வைகாத்துக்குள்ளே டக்குன்னு, அதாவது உடனடியாக போகிறது மாதிரி செஞ்சுருக்காங்க. கண்மாயை தூர்வாரி ஆழப்படுத்திருந்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா செல்லூர் கண்மாய் இது வந்து கடமடை, குளம்புகுளம், சாத்தையாரணை, பனங்காடி, ஆனையூர், கோசாகுளம் இப்படி இடத்துல இருந்து தான் நீர் வரத்து கால்வா வந்து இன்றைக்கி சுருங்கிட்டு இருக்கு. நீர் வரத்து கால்வா நீங்களாம் பார்த்தா தெரியும். அரசு அதிகாரி பார்த்தும் பார்க்காம இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து கால்வாய் வந்து பெரிய கால்வாயாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து சுருங்கிக்கிட்டே வருது.
ஓடை மாதிரி இருந்து இன்றைக்கி சாக்கடை மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி செல்லூர் கண்மாய் ஓடை வந்து அவங்க தூர் வாரலை, ஆழப்படுத்தலை, ஓடை அகலப்படுத்தலை. காரணம் வந்து கழிவு நீர் போகிறதுக்காக அந்த கூவம் சென்னை போல் கூவம் நதி போகிறதுக்காக இந்த செல்லூர் கண்மாய் ஓடையை வச்சுருக்காங்க சார்.
கண்டிப்பாக பார்க்கலாம். இதே பகுதியைச் சேர்ந்த அண்ணாதுரை என்பவர் நம்மிடம் இருக்கிறாரு. இப்போ இந்த கண்மாயை தூர்வாரல, ஆக்கிரமிப்பு அகற்றலை, இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருக்குது. ஆனால் குறிப்பாக வந்து இந்த மதுரை மாநகரின் நிலத்தடி நீர்மட்டத்தின் முக்கியமான ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த செல்லூர் கண்மாயில் கழிவு நீர் அதிக அளவில் வந்து கலக்குது. அது சம்பந்தமாக வந்து உயர்நீதிமன்றத்திலேயோ இல்லை இது வழக்கு எதுவும் திறந்துருக்கீங்களா? அந்த மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சியிட மனு எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
அதாவது பல முறை இந்த செல்லூர் கம்மாயில் கழிவு நீர் கலக்கக்கூடாது என்பதற்காக மாநகராட்சியிடம் பல முறை மனு கொடுத்துருக்கோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையுமே கிடையாது. இதே சம்பந்தமாக உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது நடைமுறையில் இருக்குது. அதுலேயும் எந்த ஒரு இது வரைக்கும் வரல. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கம்மாய்கள் இருந்தாலும் அந்த கம்மாய்கள் பூராமே கழிவு நீர் கலக்கக்கூடியதாக இருக்குது. இந்த செல்லூர் கம்மாய் என்பது மதுரை மாநகரினுடைய மத்திய பகுதியில் அமைந்திருக்கு. இந்த கம்மாய் நிலத்தடி நீர் இருக்கிறனால தான் கிட்டத்தட்ட சுற்றி இருக்கக்கூடிய பல லட்சம் மக்களுக்கு இந்த நீர் ஆதாரமாக இருக்குது, நிலத்தடி நீர் ஆதாரமாக. ஆனால் இதை பாதுகாக்கிறதுக்கு நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, மாநகராட்சி யாருமே ஒரு நடவடிக்கையுமே எடுக்கிறதே கிடையாது. மேற்கொண்டு பார்த்தோம் என்றால் இந்த கழிவு நீரை தடுப்பதற்கும் ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்துவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே மாநகராட்சி நிர்வாகம் இதுவரைக்கும் எடுக்கவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே கொட்டப்பட்டிருக்கும். இந்த குப்பைகள், கோழி கழிவுகள் எல்லாமே அனைத்தும் சாக்கடை நீர் எல்லாமே கலந்துருக்கும். இந்த கலக்கிற நீர் தான் நிலத்தடி ஆதாரமாகவும் இந்த பகுதி மக்களுக்கு குடிநீரமாகும். அப்போ இதை குடிக்கும்போது என்ன ஆகும், இவங்களுக்கு கண்டிப்பான முறையில் பல்வேறு நோய்கள் ஏற்படும். ஆனால் தமிழக முதலமைச்சர் என்ன சொல்றாரு, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நலம் காக்கும் ஸ்டாலின் சொல்லி அவர் ஒரு பிரச்சாரத்தை பண்ணி 18 வகையான நோய்களை நாங்கள் தீர்க்கிறோம்ன்றாரு. இந்த மாதிரியான கம்மாய்களை பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, மாநகராட்சி நிர்வாகம், உள்ளாட்சி நிர்வாகங்கள் யாருமே இந்த நீர்நிலைகளை பாதுகாப்பது, நீர் மேலாண்மையை ஒழுங்குபடுத்துவது என்பதே கிடையாது. இதனாலேயே பல்வேறு நோய்கள் உருவாகுது. இதையும் நமது முதலமைச்சர் முதல்ல கண்காணித்து இது போன்ற கழிவுநீர் கலக்காமல் பாதுகாக்கிறதுக்கு உரிய நடவடிக்கையை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக பராசக்தி, இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து பேசியிருந்த நாமளே வந்து கேட்டிருந்திருக்கலாம். குறிப்பாக மக்களின் அந்த செல்லூர் பகுதி மக்களின் அந்த நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த செல்லூர் கண்மாயை முறையாக தூர்வார வேண்டும். அதே போன்று அந்த தடுப்புகள் அமைத்து வெள்ளம் வந்து இந்த பகுதியில் வந்து பாதிப்பு ஏற்படாத வகையில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். குறிப்பாக கழிவுநீர் கலக்காத வகையில் மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. பராசக்தி.
தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் நாகேந்திரன். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் கொண்டையம்பேட்டை பகுதியில் சிலைகள் தயாரிக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் முறையான வியாபாரம் இல்லை என்பதால் அரசு மானியம் வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் தீபன். தீபன், இதுகுறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. இன்னும் ஒரு சில நாட்களில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வெகு விமரிசையாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதற்கும் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் அங்கங்கே வடிவமைக்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் தமிழ்நாட்டிற்கே ஒரு காலத்தில் திருச்சி திருவானைக்காவல் பகுதியில் இருக்கக்கூடிய கொண்டையன்பேட்டை பகுதியிலிருந்து தான் விநாயகர் சிலைகள் விதவிதமாக தயார் செய்து அனைத்து மாவட்டங்களுக்கும் இங்கிருந்தான் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. காலப்போக்கில் அந்த பணிகள் முழுவதுமாக அந்த தொழில் முடக்கப்பட்டதால் பல்வேறு பணி தொழிலாளர்கள் விநாயகர் சிலை செய்யும் தொழிலையே விட்டுவிட்டு வேறொரு தொழிலுக்கு செல்லக்கூடிய ஒரு அவல நிலைதான் இந்த கொண்டையம்பேட்டை பகுதி மக்கள் சந்தித்து வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணமே சரியான ஒவ்வொரு ஆண்டும் இந்த விநாயகர் சிலை தயாரிக்கும் பணியும் அதோடைய விலையும் குறைந்து கொண்டே வருகிறது. மக்கள் அந்த சிலையை வாங்குவதற்கான முறையாக ஆர்வம் காட்டாததால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக இப்பகுதி மக்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை முன்னிட்டு சிலைகள் தயாரிக்கும் பணிகள் வெறும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தே நம்முடைய சிலை தயாரிக்கும் தயாரிப்பாளரோடு இருக்கிறார், அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம். ஒரு சிலை தயாரிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இப்போ எவ்வளோ சிலைகள் தயாரிச்சிருக்கீங்க? எவ்வளோ விலைகள் விற்பனை ஆகுது?
நாங்கள் 5000லேருந்து 25,000 வரைக்கும் விற்கிறோம். ஒரு சிலை தயாரிக்கணும் ஒரு 2 நாள் ஆகும். ஒரு சிலை தயாரிக்க முழுசாக உருவமாக்க 2 நாள் ஆகும். நான் 2-3 மாதமாக கஷ்டப்பட்டு இதை நான் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப விநாயகர் சதுர்த்தி மூவ்மெண்ட் அதிகமாக இல்லை. போன வருஷம் கூட கொஞ்சம் இதாக இருந்து ஓரளவுக்கு போச்சு. இந்த வருஷம் சுத்தமாக ரொம்ப டல்லாக இருக்குது. அது போல் இது ஒன்றும் செய்ய முடியல. எல்லாம் பெயிண்ட் இது மாசு கட்டுப்பாடு இந்த வாட்டர் பெயிண்ட்லாம் வாங்கினாலும் எல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. எல்லாம் விலைவாசி கூட இருக்குது. ஒன்றும் செய்ய முடியல.
இல்லை, இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கே ஒரு முன் மாதிரியாக விளங்கின ஒரு பகுதி இந்த தன்னுடைய குலத்தொழிலே விட்டுட்டு வேறு தொழிலுக்கு போட செல்லக்கூடிய நிலை தான் இருக்குது.
ஆமாம்,
இது எதனால் மக்கள் இந்த தொழிலை விட்டுட்டு போகிறாங்க?
அந்த நம்ம சொல்கிற ரேட்டு வாங்க முடியல. தர மட்டத்துக்கு கேட்குற ரேட்டாக இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாதுன்னா இந்த தொழிலை விட்டுட்டு போயிட்டாங்க பாதி பேர். நாங்கள் ஏற்கனவே இந்த கொண்டையம்பேட்டை ஒரு 10 பேர் 8 பேர் பக்கம் போட்டிருந்தோம். இப்போ நான் 2-3 பேர் தான் செஞ்சுக்கோம். இதெல்லாம் யாரும் செய்யறதில்லை. சரியா எல்லாம் அவுட்ரு வெளியே போயிட்டாங்க. வேறு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அவ்வளோ.
இல்லை, இப்போ உங்கள் தொழிலை மேம்படுத்துவதற்கு மாநில அரசு வந்து உங்களுக்கு சரியான மானியம் வழங்குறாங்களா இல்லையா? இல்லை அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சந்திக்கிறாங்களா?
முதலமைச்சர் மானியம் வழங்குறதா சொல்லியிருக்காரு. ஆனால் எங்களுக்கு அந்த இது ப்ரொசீஜர் சரியாக தெரியல. அரசு அதிகாரி வந்து நம்மகிட்ட இந்த மாதிரி இந்த பேர் நாங்கள் செய்கிறோம் தெரியும் வந்து முழுமையாக சொல்லியிருந்தா நாங்கள் போய் அதை பற்றி ஈடுபட்டு நாங்கள் அந்த இது மானியம் வாங்கி செஞ்சு இந்த தொழில் அபிவிருத்தி பண்ணலாம்.
இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு சிலைகள் தயாரிக்கப்படி நடந்துட்டு இருக்கு. அந்த காலத்தில் மழைக்காலம்லாம் தொடங்கியிருக்கு. இதனால் என்னென்ன இன்னல்களை சந்திக்கிறீங்க?
மழை வந்தால் ரொம்ப கஷ்டம். நாங்கள் இந்த சிலையை தயாரிக்க 3 மாதம் கஷ்டப்பட்டுருக்கோம். வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்க வேறு பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். மழை வந்தால் மூடுறது கூட ரொம்ப சிரமமாக இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த தொழிலை பண்ணிட்டுருக்கோம். மழை வந்தால் ஒரு சிலை நனைஞ்சா எனக்கு அப்படியே கரைஞ்சி போயிடும். 20,000 சிரமமாக இருந்தால் அப்படியே நனைஞ்சு வீணாக போயிடும். அதை பார்த்து நாங்கள் படுதா போட்டு மூடி வச்சு கவர் பண்ணணும். சிலை பிள்ளையார் கொடுக்குற வரைக்கும் அவன் பார்ட்டிக்காரன் வந்து இதை ஆர்டர் பண்ணால் பத்திரமா எடுத்து போகிற வரைக்கும் எங்கள் பொறுப்பு. அது மாதிரி நாங்கள் சிலையை பொறுப்பாக இருந்து எடுத்து கொடுக்கணும். அதுதான் எங்களோட வேலை.
ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சிலையை வந்து தயாரிக்கும் போது இந்த மழைக்காலம் மழை பெய்தாலோ அல்லது இந்த பகுதியில் சில நேரங்களில் இரவு நேரங்களில் சமூக விரோதிகள் சிலைகளை திருடி செல்லக்கூடிய காட்சியோட நம்ம கடந்த ஆண்டு நம்ம அப்போ பார்த்தோம். தொடர்ந்து இந்த சிலை தயாரிக்கும் தொழிலாளர்கள் வந்து பல்வேறு இன்னலுக்கு வந்து ஆளாகி வருகிறார்கள். பல்வேறு தரப்பாக கோரிக்கை வைக்கப்பட்டும் அதற்கு அரசு தரப்பிலிருந்து முறையான பதில்கள் வரவில்லை என ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாநில அரசு இந்த சிலை தயாரிக்கும் தொழிலாளருக்கு மானியம் வழங்கப்படும் என தெரிவித்திருந்தாலும் அந்த மானியத்தை எவ்வாறு பெறுவது, யாரை போய் அணுகுவது என்பது போதிய விழிப்புணர்வு இல்லை. அதிகாரியிடம் கேட்டாலும் எந்த முறையான ஒரு பதிலும் இல்லை என தொழிலாளர் தரப்பில் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக மழை காலங்களில் சிலைகள் அனைத்து வீணாகலால் நாங்கள் குடும்பத்துடன் நடுத்தெருவில் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில்தான் தற்போது இந்த ஆண்டு நிலவி வருகிறது. மிகவும் கஷ்டப்பட்டு 3 மாதங்களுக்கு முன்பாகிலிருந்து இந்த சிலையை தயாரிக்கப்பட்டு நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். ஆனால் இதுவரை இந்த சிலைகள் விற்பனை ஆவதற்கான வழிகள் இதுவரைக்கும் தெரியவில்லை. ஆகையால் மாநில அரசு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொழிலாளர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
களத்தில் இருந்து நேரலை தகவல்களை வழங்கிய செய்தியாளர்கள் தீபன், வினோத், நாகேந்திரன், சரவணன் அவர்களுக்கு நன்றி.